அட பாவிகளா, சவுத் ஆப்பிரிக்கா கூட நீங்க டெஸ்ட் மேட்ச்ல தோப்பீங்கன்னு தெரியும், அதுக்காண்டி இப்படி இன்னிங்ஸ் தோல்வி அடைவீங்கன்னு சொல்லிட்டு கனவுல கூட நினைச்சு பார்க்கலையே ஐயா. இப்படி வந்து நம்ம இந்தியன் cricket ஃபேன்ஸ் எல்லாம் வந்து புலம்புற மாதிரி தான் நம்ம இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. நேத்து நாள் முடிவுல சவுத் ஆப்பிரிக்கா வந்து இருநூத்தி ஐம்பத்தாறு ரன் வந்து எடுத்திருந்தாங்க. அஞ்சு விக்கெட் வந்து போயிருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம், இந்தியா நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்காவை முந்நூறு ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த டெஸ்ட் மேட்சை நம்ம வின் பண்ண வந்து வாய்ப்பு இருக்கு, அடுத்து நம்ம நல்ல பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு வந்து எல்கரும் மேக்ரோ ஜான்சனும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து பயங்கரமா வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால வந்து இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கா நானூத்தி எட்டு ரன் வரைக்கும் வந்து எடுத்துட்டாங்க. அது கூட ஏதோ பும்ரா வந்து கடைசி நேரத்துல அடுத்தடுத்த விக்கெட்டை வந்து எடுத்தாரு. இல்லைன்னா வந்து சவுத் ஆப்பிரிக்கா இன்னும் ஸ்கோரை வந்து எகிர விட்டுட்டு வந்து போயிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, சரிப்பா இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து வின் பண்றது கஷ்டம், இருந்தாலும் நம்ம வந்து செகண்ட் இன்னிங்ஸ்ல நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து கொஞ்சமாவது வந்து டஃப் கொடுப்போம், எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா இந்த இன்னிங்ஸ்ல சுத்தம் மோசங்க. எல்லா பேட்ஸ்மேனுமே வர நடைகட்டுன்னு சொல்லிட்டு சிங்கிள் டிஜிட்லேயே வந்து கிளம்பிட்டாங்க. ரோஹித் சர்மா, யசஸ்வி ஜெய்ஸ்வால், கே எல் ராகுல்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யாருமே நம்பிக்கை தர மாதிரி வந்து விளையாடல. சுப்மன் கில் மட்டும்தான் வந்து டபுள் டிஜிட்ல வந்து ரன் எடுத்தாரு. அதுக்கப்புறம் விராட் கோலி மட்டும் தாங்க ஒத்த ஆளா மனுஷன் வந்து எவ்வளவோ போராடி பார்த்தாரு. ஆனா அவர் மட்டும் நின்று என்ன பண்றது? இதனால இன்னைக்கு நம்ம இந்தியா வந்து நூத்தி முப்பத்தோரு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை இன்னிங்ஸ் மட்டும் முப்பத்தி ரெண்டு ரன் வித்தியாசத்துல நம்ம வந்து சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட வந்து தோத்துருக்கோம். உண்மையிலே இது ஒரு மோசமான தோல்வி அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு மேட்ச்லயுமே வந்து ஜெயிக்கிறது தோக்குறது அப்படின்றது வந்து சகஜம். இதே இந்த மேட்ச்ல வந்து நம்ம டஃப் கொடுத்து அஞ்சு நாள் வரைக்கும் இழுத்தடிச்சு தோத்துருந்தோம்னா வந்து தெரிஞ்சிருக்காது. ஆனா மூணாவது நாளே இந்த அளவுக்கு மோசமா ஆல் அவுட் ஆகி இன்னிங்ஸ் தோல்வி வந்து அடைஞ்சிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம இந்தியன் cricket டீமை வந்து அனலைஸ் பண்ணி அதுக்குள்ள என்ன மிஸ்டேக்ஸ் இருக்கு அப்படின்றத வந்து ரெக்டிஃபை பண்ணணுங்க. ஏன்னா ஆல்ரெடி நிறைய பேர் என்ன விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா, இந்தியா வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட சொந்த மண்ணில் மட்டும்தான் வந்து விளையாடுறாங்க, ஃபாரின் கண்ட்ரீஸ்ல போய் வந்து திணறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்து இருக்கு. இந்த தடவை அந்த விமர்சனத்தெல்லாம் வந்து உடைச்செறிஞ்சு எப்படியாவது சவுத் ஆப்பிரிக்கா கூட டெஸ்ட் மேட்ச்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா இந்த மேட்ச்ல வந்து ரொம்பவே சொதப்பிட்டாங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பேட்டிங்ல சுத்தமா நல்ல பெர்ஃபார்மன்ஸே வந்து கொடுக்கல. போன இன்னிங்ஸ்ல வந்து கே எல் ராகுல் மட்டும் வந்து விளையாண்டாரு. இந்த இன்னிங்ஸ்ல வந்து விராட் கோலி மட்டும் தான் வந்து விளையாண்டுருக்காரு. ஒரு டீமா வந்து பெர்ஃபார்ம் பண்ணாம பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே டி டுவெண்ட்டி விளையாடுற மோட்ல வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வந்து கிளம்பிட்டாங்க.
இதனாலதான் இந்த மேட்ச்ல இந்த மாதிரி ஒரு மோசமான தோல்வி வந்து அடைஞ்சிருக்கோம். இப்ப இந்த மேட்ச்ல தான் இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டோம். அடுத்த டெஸ்ட் மேட்ச்லயாவது வந்து நல்லா விளையாண்டு ஜெயிச்சா மட்டும்தான் நமக்கு வந்து கொஞ்சமாவது வந்து ஆறுதலா வந்திருக்கும். ஏன்னா ஆல்ரெடி வந்து இந்த மேட்ச் வந்து தோத்தனால இந்த சீரீஸை வந்து நம்ம வின் பண்ண முடியாது. இன்னொரு மேட்ச் ஜெயிச்சா கூட ஒண்ணுக்கு ஒண்ணு வந்து டை தான் வந்து ஆகும். அதனால cricket ஃபேன்ஸ் வந்து என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்ப அடுத்த டெஸ்ட் மேட்சாவது வந்து எப்படியாவது வந்து வின் பண்ணிருங்கப்பா, நம்ம சவுத் ஆப்பிரிக்கா கூட சொந்த மண்ணுல சீரீஸை தான் வந்து வின் பண்ணதில்ல, அட்லீஸ்ட் வந்து அவங்க கிட்ட வந்து தோக்காம அந்த மேட்சை வந்து வின் பண்ணி டையாவது பண்ண பாருங்க, இல்லைன்னா நம்ம இந்தியன் cricket டோட நிலைமை வந்து ரொம்ப மோசமா வந்து போயிரும் சொல்லிட்டு இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட மோசமான தோல்வியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.